வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தர், அதே சமயம் என்னோட நெருங்கிய நண்பர் திரு சரவணன் செல்வராஜ் அவர்கள் ரொம்ப நாளா அந்த சந்தேகத்தை கேட்டுட்டு இருந்தார். அவர்கிட்ட நான் விளக்கி சொன்னேன். அதே சமயம் எல்லாரும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி பதிவு. ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டா என்னென்ன நிகழ்வுகள் செய்யணும், என்னென்ன நிகழ்வுகள் செய்யக்கூடாது. ஏற்கனவே நான் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் அதை மறுபதிவா பதிவிடுறேன். ஒரு நம்ம வீட்டுல நமது தாயாரோ தகப்பனாரோ இறந்து விட்டால் இந்த அமாவாசை கும்பிடுறது, அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறது அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அது எப்பொழுதெல்லாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் அவர் சந்தேகமா கேட்டிருந்தார். ஒருத்தர் இறந்துட்டா இறந்து போன ஒரு வருடம் வரைக்கும் அமாவாசை விரதம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நம்ம உதாரணமா நம்ம தாயார் இறந்துட்டாங்க அப்படின்னா, இதுல இன்னொரு முக்கியமான குறிப்பையும் சொல்லணும். தகப்பனார் இறந்த பிறகுதான் அமாவாசை விரதத்திற்கு அருகதை ஆகிறார். ஒரு கர்த்தாவானவர் அவருடைய தகப்பனார் எப்பொழுது தவறி போகிறாரோ, அவர் இந்த உலக வாழ்வை நீத்து விடுகிறாரோ, அதன் பிறகுதான் அமாவாசை விரதம் இருப்பதற்கு அருகதையானவர் ஆகிறார். அம்மா இறந்துட்டா அந்த அமாவாசை விரதத்தை தொடரணுன்ற அவசியம் கிடையாது. அமாவாசை விரதம் எப்பொழுதெல்லாம் இருக்க வேண்டும் என்றால் ஒருவருடைய தகப்பனார் இறந்த பிறகு, அதுவும் அவருடைய தகப்பனார் இறந்து ஒரு வருடம், அந்த வருஷாப்திகம்னு சொல்லக்கூடிய தலதவசம் போன முடிஞ்ச பிற்பாடு தான் அமாவாசை விரதத்தை தொடர வேண்டும். அதன் வரைக்கும் அந்த அமாவாசை விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாயார் இறந்து தகப்பனார் உயிரோடு இருந்தால் அமாவாசை விரதமே கிடையாது. எப்பொழுது தகப்பனார் இறக்கிறாரோ, மரித்தாரோ, அதன் பிறகுதான் அந்த அமாவாசை விரதம். ஆகையினால தாயார் இறந்த பிறகு தகப்பனார் உயிரோடு இருந்தால் அமாவாசை விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அமாவாசை விரதமும் வருஷாப்திகம் சொல்லக்கூடிய தலதவசம் முடிஞ்ச பிற்பாடு தான் இருக்கும். அதே போல முன்னோர்கள் படத்தை எங்கெல்லாம் வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தென் திசை நோக்கி மட்டுமே வழிபட வேண்டும். தென் திசை நோக்கி மட்டுமே அந்த போட்டோ வைக்கணும். தெற்கு பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா முன்னோர்களுடைய திசையே வந்து நம்ம திருக்குறள்லாம் தென்புலத்தார் வழிபாடுன்னு நம்ம முன்னோர்கள்லாம் இதை ஏற்கனவே பழங்காலத்து தமிழர்கள் வழிபட்டிருக்கிறார்கள். தென்புலத்தார்னா நம்ம இறந்த முன்னோர்கள் தான். அதே போல அந்த அமாவாசை விரதத்துல ஒரு சிலர் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கணவன் மட்டும்தான் இருக்கணும், மனைவி இருக்கக்கூடாது, ஏன்னா மனைவிக்கு அப்பா அம்மா இருந்தா அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அப்ப அது தவறு, அப்படிலாம் கிடையாது. எப்போ கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுக்கு வந்துட்டாங்களோ அப்பவே வந்து இந்த கோத்திரக்காரர்கள் ஆயிட்டாங்க. கணவனுடைய கோத்திரக்காரர்களாக மனைவி மாறிவிடுகிறார்கள். அதனால கணவனுடைய தகப்பனார் இறந்து விட்டால் மனைவியும் கண்டிப்பாக அமாவாசை விரதம் இருக்க வேண்டும். அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும்னா, சம்பிரதாயமா மனைவியுடைய கையால சமைச்சுட்டா கணவன் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு சாஸ்திரமே இருக்கு. அன்னைக்கு அந்த தினத்துல வெளியில எங்கேயும் ஹோட்டல்லையோ வெளியிலயோ எங்கேயும் சாப்பிடக்கூடாது. மனைவி சமைச்சு அவங்க சமையல் பண்ண சாதத்தை தான் முன்னோர்கள் படத்துக்கு வச்சு படைச்சிட்டு அதை இரண்டு பாகமாக்கி ஒரு பாகத்தை காகத்துக்கு வச்சுட்டு இன்னொரு பாகத்தை நம்ம சமையல் பண்ண சாதத்தோட கலந்து சாப்பிடணும். அந்த நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய அந்த நெய்வேத்தியம், அதாவது சாதம், பருப்பு, நெய், இது மூணு கண்டிப்பா நெய்வேத்தியத்துல கலந்துக்கணும். அந்த ஒரு இலை வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில சாதம் கொஞ்சம் போட்டு அதுல நெய் விட்டு பருப்பு போட்டு கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை எள்ளு கலந்து அதை நைவேத்தியம் பண்ணணும். அதை ரெண்டு பாகமா பிரிச்சு ஒரு பாகத்தை காகத்துக்கு வச்சிடணும். அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள்லாம் நம்ம காக்காயின் வடிவில வந்து அந்த சாதத்தை சாப்பிட்றதா நம்ம முன்னோருடைய நம்பிக்கை. அதனால அமாவாசை அன்னைக்கு நிச்சயமா காகத்துக்கு அன்னமிட வேண்டும். அதுல மீந்த பாகத்தை நம்ம சமையல் பண்ண சாதத்தோட கலந்து எல்லாரும் சாப்பிடணும். மாதவிடாய் காலமாக இருந்து விட்டால், அதாவது மனைவி வந்து மாதவிடாய் ஆகிவிட்டால் அந்த காலகட்டத்துல வீட்டுல இருக்கிற பெண்கள் யாராவது சமைக்கலாம், தவறு இல்லை. முடியாத பட்சத்துல முடிஞ்ச வரைக்கும் ஆண்களே சமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இன்னைக்கு வந்து எல்லாரும் இந்த கூட்டு குடும்ப வாழ்வை விட்டு ஒதுங்கி வந்துட்டாங்க. கணவன் மனைவி ஒரு குழந்தை, இப்படி ஒரு தனி குடும்ப வாழ்வாக எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்துல எல்லாரும் அமாவாசை பத்தி கவலைப்படுறதில்ல, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் பெரிய தோஷம். ஹோட்டல்ல சமைக்கக்கூடிய உணவை வந்து அமாவாசை அன்னைக்கு நிச்சயமாக சாப்பிடக்கூடாது. மனைவி கையால சாப்பிடுறது பெட்டர். மேபி மனைவி இல்ல, அவங்க வந்து மாதவிடாய் காலகட்டத்துல இருக்காங்க அப்படி இல்லைன்னா வீட்டுல யாராவது பெரியவர்கள் இருந்தாலும் மாமனார், மாமியார் அல்லது அம்மா, இந்த மாதிரி யாராவது பெரியவங்க இருந்தா அவங்க கையால சமைக்கலாம். சகோதரி, இந்த மாதிரி யாராவது பெரியவங்க இருந்தா அவங்க கையால சமைக்கலாம். அப்படி வாய்ப்பே இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் கணவனே சமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, ஆண்களே சமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வெளி உணவுகளை, ஹோட்டல்ல சாப்பிடுற உணவுகளை தவிர்த்து கொள்வது நலம். நன்றி.